கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியில் உள்ள வி எல் பி ஜானகியம்மாள் கல்லூரியில் இன்று மாணவ மாணவியர்களுக்கு புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியில் உள்ள வி எல் பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளம் இந்தியர்கள் அமைப்பு சார்பாக இன்று புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கோவை தி அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் உடன் இணைந்து மாணவ மாணவியர்கள் மத்தியில் நடத்தியது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட தலைவர் பிரபாகரன் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியும் சுகாதாரத்தின் அவசியம் குறித்தும் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து பன்னாட்டு இயக்குநர் சீனிவாசன் புற்றுநோய்க்கு எதிரான போராட்டத்தில் தனது அனுபவங்களையும் உயிர் பாதுகாப்பையும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இதில் மாவட்ட முதல் துணை ஆளுநர் குணசேகரன் நிகழ்ச்சி குறித்து வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினரான ராவ் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ஆஷா ராவ் மார்பக புற்றுநோய் குறித்த நுண்ணறிவையும் அதில் இருக்கும் ஆபத்துகளையும் அறிகுறிகளும் மாணவர்களுக்கு விளக்கினார். மேலும் பிஜிஎம் மருத்துவமனையின் மூத்த ஆலோசகர் டாக்டர் மித்ரா பிரசாத் தடுப்பூசி மற்றும் புற்றுநோயை முன்கூட்டியே அறிவதன் முக்கியத்துவத்தையும் மாணவ மாணவியர்களுக்கு வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் கே வாசுதேவன் தலைமை உரையாற்றினார். இளம் இந்தியர் ஒருங்கிணைப்பாளர் வீணா இறுதியாக நன்றி உரை வழங்கினார். இந்த நிகழ்வில் முதல் துணை ஆளுநர் அலை குணசேகரன் மற்றும் அலை சந்தான மாரியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.